குடியரசு தின விழா ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டெல்லி செங்கோட்டையில் குடியரசுத் தலைவர் கொடியேற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை பார்வையிடுவார். முப்படைகளின் அணிவகுப்பு ஒவ்வொரு மாநிலங்களின் கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் வகையில் அலங்கார ஊர்திகள் இடம்பெறும். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசின் அலங்கார ஊர்திக்கும் மத்திய அரசு அனுமதி மறுத்தது. இதனையடுத்து மத்திய அரசால் மறுப்பு தெரிவிக்கப்பட்ட அலங்கார ஊர்தியை தமிழகம் முழுவதும் ஊர்வலமாக தமிழக அரசு அனுப்பியது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு தமிழக அரசின் அலங்கார ஊர்தி குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்றது. இதனிடையே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசு தின அணிவகுப்பில் தமிழக அரசின் அலங்கார ஊர்திக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என தகவல் வெளியானது. குஜராத், கோவா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பதினைந்து மாநிலங்களின் அலங்கார ஊர்திக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே தமிழக அரசின் அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைபெற இருக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் தமிழ்நாட்டின் ஊர்தி இடம்பெற மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த முறை தமிழக அரசு பசுமை மின்சக்தி கிரீன் எனர்ஜி என்ற தனித்துவமான கருப்பொருளை தேர்ந்தெடுத்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பசுமை ஆற்றல் உற்பத்தியில் தமிழ்நாடு முன்னிலை வகிப்பதை பறைசாற்றும் வகையில் இந்த ஊர்தி வடிவமைக்கப்பட உள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் மின் உற்பத்தி திட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் நவீன எரிசக்தி மாற்றங்கள் இதில் காட்சிப்படுத்தப்படும். மத்திய அரசு கொண்டு வந்த சுழற்சி முறை ரொட்டேஷன் பாலிசி அடிப்படையில் அனைத்து மாநிலங்களுக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை வாய்ப்பு அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அணிவகுப்பில் தமிழகம் தனது ஊர்தியை வெற்றிகரமாக காட்சிப்படுத்த உள்ளது. பத்துக்கும் மேற்பட்ட மாநில ஊர்திகளுடன் தமிழக ஊர்தியும் டெல்லி கடமை பாதையில் வலம் வரும். பசுமை ஆற்றல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மிக நேர்த்தியான முறையில் இந்த ஊர்தி தயார் செய்யப்பட உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.